அவர்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை JESUS. அப்போது ஆண்டவர் என்னன்னா, ஆதாமுக்கு ஏவாள் கண்டிப்பாக வைத்திருப்பார். அதே போல் கண்டிப்பாக ஒருத்தருக்கும் ஒருத்தர் கண்டிப்பாக வைத்திருப்பார். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஜெபம் பண்ணி எனக்கு ஒரு துணை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் சமூகத்தில் காத்திருக்கிறேன், ஏற்றதை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன், நான் வெயிட் பண்ண ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி விட்டுருங்க, அமைதியாக விட்டுருங்க, கரெக்டாக கொண்டு வருவார். அதே போல் தான் நானும் அப்பாவும் தனிமையில் இருக்கும்போது, அப்போ எப்போ பார்த்தாலும் நானே தனிமையில் இருக்கேன், திரும்ப திரும்ப எப்போ பார்த்தாலும் நான் படிக்கும் போதோ இல்லை மெசேஜ் பார்க்கும் போதோ, மனிதன் தனிமையில் இருப்பது நல்லதில்லை, நல்லதில்லை, சும்மா இருங்க ஏசப்பா, ஏற்கனவே ஒரு பாடுபட்டு கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கிறேன், சும்மா நீங்கள் திருப்பி திருப்பி இது உசுப்பேத்திட்டே இருக்காதீங்க, நீங்கள் போதும், உங்களுக்காக நான் தான் செய்கிறேன் அப்படின்னு. திருப்பி திருப்பியும் சரி அப்படியா இருந்தால் நீங்கள் கொடுங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன், நானாக இனி திரும்பிலாம் உலக போய் மாட்டேன், அதனால் நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் உட்காந்தேன். திடீர்னு ஒரு சொப்பனம், யாருன்னே தெரியல, ஒரு அம்மா எங்கள் வீட்டுக்குள்ளே வராங்க. பாருங்க, ஆண்டவர் நடத்துறதெல்லாம் நான் சொல்கிறேன். திடீர்னு ஒரு சொப்பனம், அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க என் வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ அவங்கள யாருன்னு தெரியல, சரி வாங்க உட்காருங்கன்னு சொல்லி டீ சாப்பிட்றோம். அவங்க கூட வந்தவர் எனக்கு தெரிஞ்சவர், சர்ச்சுக்கு வரவர். அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அப்போ என்னன்னு தெரியல. கொஞ்ச நாள் நானும் அமைதியாக விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா நான் பார்த்த அம்மாவை நேரில் பார்க்குறேன். நான் கூட அந்த இன்னொருத்தர் நபரை பார்த்தால அவரும் கூடயே இருக்கிறார். அப்போ என்னமோ இது விஷயம் இருக்குது, நமக்கு தெரியாது என்ன விஷயம்னு. பார்த்தா அந்த அம்மாவோட பொண்ணு 7 வருஷம் தனிமையில் இருந்தாங்க, சின்ன பையனை வச்சுட்டு. அப்போ அவங்கக்கிட்ட என்ன ஆண்டவரே இது அப்படின்னு சொல்லி அப்புறம் வீட்டில் எல்லாம் பேசி, அப்புறம் அவங்களுக்கு சம்மதம், அப்புறம் எனக்கு சம்மதம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, என் பையன் என்னை விட்டு போனவன் இன்னொரு எனக்கு ஒரு சொப்பனம் கொடுத்து ஆண்டவர் இவன் இப்படி தான் வருவான்னு சொல்லி அப்படி வந்தான். அதே போல் 9th படிக்கும்போது வந்தான். அப்போது என் பையன் திரும்பி என்கிட்ட வந்த உடனே எப்படி நடத்தினார் பாருங்க. என் பையன் என்கிட்ட வந்ததுன்னு இந்த விஷயம்லாம் நடக்குது. அப்போ அவங்களும் வந்து தனிமையில் இருக்கிறாங்க 7 வருஷமாக. ஆனால் அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஜபத்தில் வைத்திருக்கிறாங்க. நானும் இப்படி பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, கொடுத்தா நீங்கள் கொடுங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அடித்து ஒட்டச்சு உருவாக்கி கரெக்டாக எந்த நேரத்தில் பேசணுமோ பேசி கரெக்டாக கூப்பிட்டு வந்து எங்களுக்கு திருமணம் செய்து வச்சு. ஸோ எனக்கு 2 பசங்க. அப்போ என்னுடைய பையன் 9th 10th என் கூட இருந்து படிச்சுட்டு அப்புறம் என்ன சொல்கிறாரு, நான் அம்மா கூட போய் ஒரு வருஷம் படிச்சுக்கிறேன்னாரு. சரி ஓகே போ அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்பிச்சி விட்டேன். இன்றைக்கி நாங்கள் அம்மா திரும்ப வந்துட்டாங்க, அப்பா, மனைவி, பையன், சித்தி, சித்தியோட பிள்ளைங்க, சித்தியோட ஹஸ்பண்ட் இறந்துட்டார். இன்றைக்கி குடும்பமாக கீழ் வீடு மேல் வீடு 2 வீடு எடுத்து இன்றைக்கி ஆண்டவர் எங்களை சூப்பராக எல்லாருமே ஞானஸ்தானம் எடுத்து எல்லாரும் அபிஷேகம் பெற்று, எங்கள் அப்பாவும் இன்க்ளூடிங் நான் சொல்கிறேன், அவரும் அபிஷேகம் பெற்று இன்றைக்கி ஆண்டவருக்குள்ள அவ்வளோ வைராக்கியமாக நாங்கள் வந்து இருக்கிறோம். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். அப்போது ஆண்டவர் கட்டினா இப்படி தான் கட்டுவார். அப்போ இதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும், ஆண்டவருக்காக வெயிட் பண்ணணும். இப்போ ஒரு டர்னு கல்யாணம் ஆகி ஒரு மாதம்தான், ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கும் மனைவிக்கும் பிரச்சனையாயிருச்சு. ஏன்னா இந்த பழைய வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஏதோ ஒரு விஷயம் அவங்க எனக்கு பிடிக்காதது அவங்க செஞ்சுருவாங்க, அவங்களுக்கு பிடிக்காதது எனக்கு செஞ்சிருவாங்க. இது தெரியாமல் ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. அப்போ நான் நேற்று கூட நான் பாஸ்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது கணவன் மனைவி நமக்குள்ள ஆண்டவர் மட்டும்தான் இருக்கணும், புரியுதா? ஆண்டவர் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் என்ன பிரச்சனை என்ன வந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து அவரோட ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதில் நீங்கள் சீக்கிரம் வெளியே வந்துடணும். அந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா பெருசாயிருச்சு. அப்போ பெருசான உடனே இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது தான் தெரியுது, கூட சில பேர் அவங்க கூட இருந்தது என் கூட இருந்தது செட் ஆகலை. அப்போது தேவன் இணைத்தது மனுஷர்கள் பிரிக்கக்கூடாது. அப்போது மனுஷருக்கு இடம் கொடுத்தது நான், என்னுடைய மனைவி கொடுத்தனால தான் அந்த இடத்துல பிரச்சனை வந்துச்சு. அதனால் இன்னைக்கு அந்த கல்யாண வாழ்க்கையில் நான் அடிபட்டு அனுபவப்பட்டதை நான் சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தரும் வரக்கூடாது, இன்க்ளூடிங் உங்கள் பிள்ளைகளும் சரி, உங்கள் அப்பா அம்மாவும் சரி. உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா அது கடவுள் அதை சரி பண்ணுறதுக்காக தான் அந்த வாய்ப்பு கொடுத்துருப்பார். அப்போது இப்போ ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அதை உடனே பிள்ளைங்க நம்ம என்ன பண்ணுவோம், இதை போய் எங்கேயாவது அவங்கள்ட்ட சொல்லணும், இங்கே சொல்லணும், இதைத்தான் பிரச்சனை பெருசாகி அது உள்ளுக்குள்ளே வந்து தேவையில்லாம பிரச்சனை. அப்போது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போதே மனைவியை கூப்பிட்டு கணவரை கூப்பிட்டு உட்காருங்க, ஏன் இது நடந்துச்சு, எந்த இடத்துல இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை புடிங்க. முதல்ல 2 பேர் மட்டும்தான், உங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த 2 பேருக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கணும், இதை வெளியே கொண்டு போகக்கூடாது. ஏன்னா தேவன் பார்த்துட்டு இருக்கிறாரு, அவரு உங்களுக்கு வந்து ஆறுதல் கொடுப்பாரு. அப்போ என்ன பண்ணும், உடனே வந்து 2 பேரும் உட்காந்து ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து ஏசப்பா நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், என் மனைவி இப்படி தப்பு பண்ணிட்டேன், எந்த இடத்துல தப்பு பண்ணோம் அந்த இடத்த பிடிச்சி அந்த இடத்த சரி பண்ணுங்க. அந்த இடத்த சரி பண்ணிட்டு ரெண்டு பேரும் கைகளை கோத்து, நான் பண்ண தப்பு ஏசப்பா, மனைவி பண்ண தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ஞானத்தினால என்னை நிரப்பி இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தவறுகள் நாங்கள் செய்யாதபடிக்கு எங்களை நடத்துங்க, எங்களை ஒப்பு கொடுக்குறோன்னு சொல்லி தாழ்த்தி உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்குவீங்க. இனி நீங்கள் அந்த விஷயத்தை பண்ண மாட்டீங்க. அந்த விஷயம் வந்தாலும் அதை எப்படி மேற்கொள்ளுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ தான் உங்களுக்கும் உங்கள் கணவருக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாசம் இருக்கும். அப்போது கணவர் BIBLE ஐ படிக்கிறார், கணவர் ஆண்டவர் கூட இருக்கிறார், மனைவி ஆண்டவர் கூட இருக்கும் போது அழகா கொலோசியர் 3 படிங்க. ஆமென். நில்லுங்க. மனைவிகளே, கர்த்தர் கேட்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். அப்போ நான் ஃபுல்லாக தண்ணியை போட்டு வந்து, ஏய் இங்க வாடி உட்காருங்க, இது இருந்தால் நல்லா இருக்குமா? அப்போ ஆண்டவரோட பிள்ளைகள், ஏசப்பாவோட பிள்ளைங்க. அப்போது மனைவிக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட, எனக்கு நல்லாவே தெரியும், மனைவிகள் புருஷர் இடத்துலேருந்து எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், அன்பு. நல்லாவே தெரியும் எனக்கு. ஆமென். அதே போல் கணவர்கள் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறது என்ன தெரியுங்களா? கீழ்ப்படிதல், மரியாதை, ரெஸ்பெக்ட். இது ரெண்டே விஷயந்தான் குடும்பத்தை உடைக்கிற காரியம். இதை நம்ம செய்யாதனால தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது. என்ன தான் பிரச்சனை ஆனாலும் நம்மளை படைத்த இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு. உட்கார்ந்த இடத்துல இதை நான் பண்ணிட்டேன், நான் தப்பு, இதை செஞ்சிட்டேன் தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, உங்கள் வார்த்தையினால் இதை எங்களை தேற்றி நடத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கும் போது, இப்போ நீங்கள் கணவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, என்னடா இது, என்னோட மனைவியா இப்படி பேசுகிறா, அவர் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அம்மா அம்மான்னு உடனே அடுத்தது அம்முங்குவார், அப்புறம் செல்லமேம்பார். இதை கேட்க கேட்க உங்களுக்கு என்ன ஆகணும், ஐயோ என் கணவர் என் மேலே உருகுறாரு. அப்போது அந்த லவ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களை வந்து பில்டு பண்ணும், அடுத்த லெவலில் கொண்டு போகும். ஸோ இதுக்கான ஒரு விஷயம் முக்கோணமாக இருக்கிற இந்த விஷயத்தில் யாரையுமே என்ட்ரிஃபை பண்ணாதீங்க, யாரையுமே என்ட்ரிஃபை பண்ணக்கூடாது. அது அப்பாவா அம்மாவா பிள்ளைகளா, பிள்ளைங்க வந்தால் இருமா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் அப்பாட்ட பேசிட்டு வரேன். இதை போய் பிள்ளைகிட்ட உங்கள் அப்பா இப்படி தான், உங்கள் அம்மா இப்படி தான், இதை சொல்ல சொல்ல அவங்களுக்குள்ள ஒரு விதை, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை. ஏன் தெரியுங்களா? 9வதுல வந்து என் பையன் கேட்குறான், எங்கள் அம்மாவை வந்து சித்திரவதம் பண்ண வந்தானே நீ அப்படின்னு.
நான் என்னடா சித்திரவதை பண்ணேன், அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க, இவன் குடிச்சு குடிச்சு குடிச்சே இவன் சாக போனவன் அப்படின்னு அவங்க வேற வேறு விஷயங்களை சொல்லிட்டாங்க. அப்போ அந்த குழந்தைக்குள்ளே என்ன ஏறிடுச்சு அப்படின்னா, அப்பா இப்படி தான் குடிச்சு குடிச்சு இவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போது ஏசப்பா பாருங்க கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நான் எவ்வளோ பாடு கஷ்டங்கள்லாம் பட்டேன்னு அவன் கூட இருந்து என்னை அவனுக்கு எல்லாத்தையுமே தெரிய வைக்க வச்சார். அவன் தெரிஞ்சதுக்கப்புறம் தான், அப்பா இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு. ஆமாம், நான் குடித்தேன், நான் உன் பேரை வச்சே நான் வந்து கடன் வாங்கி குடிச்ச வந்தான்டா நான். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்து உன்னை திரும்ப எனக்கு கொடுத்துருக்கிறாரு, ஒழுங்காக வளர்க்கணும்னு சொல்லி. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இவ்வளோ பாடு கஷ்டக்குள்ளே போயிட்டு வந்து உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த ப்ராசஸ்க்குள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. நீங்கள் இந்த கொஞ்சம் கூட இந்த ப்ராசஸில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த அன்பை வந்து வெளிப்படுத்துகிறேன். ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. JESUS. ஹல்லேலூயா. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு நல்லா தெரியும், கணவர் மேலே நீங்கள் வந்து கீழ்ப்படிவீங்க சொல்கிறது.